மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக பொதுமக்களை வெயிலின் தாக்கத்திலிருந்து காக்கும் பொருட்டு காந்தி அருங்காட்சியகம் அருகேயுள்ள பூங்கா முருகன் திருக்கோவில் முன்பு பொதுமக்களுக்கு தினமும் விலையில்லா கரும்புச்சாறு வழங்கப்பட்டு வருகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள், பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என பலரும் இதனால் பயன்பெற்று வருகின்றனர். ஏற்கனவே நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக அரசு ராஜாஜி மருத்துவமனை முன்பு தினமும் 1000 பேருக்கு தொடர்ந்து 462வது நாளாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் வைகையாற்றை பாதுகாக்கும் வண்ணம் அதன் படித்துறைகளை தூய்மைப்படுத்தி 350க்கும் மேற்பட்ட இடங்களில் குப்பைகள் கொட்டாத வண்ணம் கேமராக்கள் பொருத்தி கண்காணித்து வருகின்றனர். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார்குருவின் இதுபோன்ற சேவைகளை மதுரை மக்கள் வெகுவாக பாராட்டி வருவது குறிப்பிடத்தக்கது. Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
இத்தனைக்கும் வெயிலில் வந்து நாங்கள் செல்லூர்ல இருந்து காந்தி மியூசியத்துக்காக சர்டிஃபிகேட் வாங்க வந்தோம். அப்போ வெயிலில் வந்து குருசாமி ஐயா வந்து எல்லாத்துக்கும் கரும்புச்சாறு வந்து இலவசமாக, விலையில்லா கரும்புச்சாறு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ராஜாஜி மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு 150 பேர்த்துக்கு 1000 பேருக்கு அன்னதானம் பண்ணுறாங்க.
1000 பேருக்கு.
தம்கத்துக்கிட்ட யாராச்சும் வந்தீங்கன்னா இந்த கரும்புச்சாறை வந்து குடிச்சிட்டு.
ஸ்டார் குருசாமி அவங்களுக்கு அங்கிள் நன்றி அங்கிள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.